RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss சீசன் நைனுக்கான ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிருச்சா இல்லையா அப்படிங்கறதே தெரிலங்க. எந்த ஒரு ஹைப்புமே கிடையாது. அது மட்டும் இல்லாம கடந்த ரெண்டு நாள்ல மட்டுமே Vijay Tv அஞ்சு promo ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல மூணு promo ல VijaySethupathi பேசுறாரு. அந்த promo ல அப்படி என்னெல்லாம் இருக்குது, அதே மாதிரி ஆடிஷன் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, இவங்க தான் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் ஒன்னு வெளியாயிருக்குது. அந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க, நம்ம இது நாள் வரையா சொன்ன ரூமர் லிஸ்ட்ல உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல promo ல என்ன இருக்குது அப்படிங்கறத பாத்துடலாங்க. அதாவது நேத்து இறங்கின கடைசி promo ல VijaySethupathi பேசியிருப்பாரு. அந்த promo ல அவர் வந்து Bigg Boss ஷோ தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சீசன் டூல ஐஸ்வர்யா தத்தா போட்ட சண்டைகள் தான் அதுல ஓடிக்கிட்டு இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு இருந்த VijaySethupathi நம்மளை பார்த்து ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, வேற வழியே இல்ல, இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாதான் முடியும், பார்க்கலன்னா எதுவுமே புரியாது, ஏன்னா இந்த கேமே அப்படிப்பட்டது, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு குபீர்னு தாங்க சிரிப்பு தான் வந்துச்சு. எதுக்காகன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பார்க்க தான் செய்யறோம். Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, யாரு போலியா இருக்கிறாங்க, யாரு பச்சோந்தி வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க, இது எல்லாமே நமக்கு தெரியுது. ஆனா இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்த, அதாவது போன சீசன்ல VijaySethupathi இதெல்லாம் நோட் பண்ணாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த promo வை பொறுத்தளவுல VijaySethupathi தான் திரும்ப திரும்ப போட்டு பார்க்கணும். எதுக்காகன்னா வரப்போற ஒன்பதாவது சீசனை தொகுத்து வழங்குறதுக்காக விஜய் சேதுபதியோட சம்பளம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி ரூபா. Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மொத்தமா பதினஞ்சு வாரம் நடக்கும். இதுல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பதினஞ்சு எபிசோடு தான் நடிக்க போறாரு. நடிக்க போறாரு இல்லைங்க, promo ஷூட்டுக்கு வருவாரு. இப்படி பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஷூட்டிங்க்கு, அதாவது ஒரு நாள் ஷூட்டிங்க்கு இவர் வாங்குற பணம் ஐம்பது லட்சம் ரூபா. இந்த ஐம்பது லட்சம் ரூபா வாங்குறீங்கல்ல, அதுக்கு கொஞ்சமாவது உண்மையா இருங்க. நீங்க நிறைய படங்கள்ல கமிட் ஆயிருக்கீங்க, எல்லாமே ஓகே தான். ஐம்பது லட்ச ரூபா கிடைக்குது இல்ல, உங்களுக்கு ஒரு படம் முழுசா நடிச்சாலே ஒரு கோடி ரூபா தான் கிடைக்குது. அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு நாள் ஷூட்டிங்க்கு ஐம்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பாக்காட்டியும் பரவாயில்ல, எபிசோடையாவது பார்த்துட்டு வீக்கெண்ட் எபிசோட தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை தான் நம்ம அவர்கிட்ட வச்சாகணும். எதுக்காகனா போன சீசன் அந்த அளவு சொதப்பு சொதப்புன்னு சொதப்புனாரு. இந்த சீசன்லயாவது உருப்படியா ஹோஸ்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இன்னைக்கு காலையில ஒரு promo ரிலீஸ் ஆகுது. இந்த promo வை பொறுத்தளவுல VijaySethupathi ஒரு மாஸ்கோட நிற்கிறாரு. மாஸ்க் எடுத்துட்டு இங்க சிரிக்கிறவங்க யாருமே சிரிக்கல, அழுறவங்க யாருமே அழல, எல்லாருமே போலியான ஒரு மாஸ்கோட தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு promo. உண்மையாவே Bigg Boss வீட்டுக்குள்ள போலியான முகத்திரையில பல பேர் இருக்கிறாங்க. அந்த முகத்திரையை கிழிக்க வேண்டியது உங்க வேலை தான் சார். பாக்குற மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா உள்ள இருந்து அவங்களுக்கு தக்க பதிலடியை உங்களால தான் கொடுக்க முடியும். இந்த சீசன்ல செய்வீங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஈவினிங்கும் ஒரு promo ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த promo வை பொறுத்தளவுல நூறு நாள் திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஒவ்வொரு வீட்லயுமே இந்த திருவிழா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மைதான், நூறு நாள் திருவிழா அப்படின்னே சொல்லலாம். நம்மள மாதிரி உள்ள ஆட்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல ஹிட் ஆக போதா பிளாப் ஆக போதா அப்படிங்கிறது உள்ள வர போட்டியாளர்களை பொறுத்து கண்டிப்பா கிடையாதுங்க. யாரு வந்தாலுமே கண்டிப்பா கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இருக்காது. வெளியே நல்ல பேரோட உள்ள வர்றவங்க என்னடா இப்படிப்பட்டவனா அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊத்தப்படுவாங்க. அதே நேரத்துல வெளியே கெட்ட இமேஜோட உள்ள போறவங்க பரவாயில்லப்பா இவன் நல்லவன் தானப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பேரோட வெளியே வருவாங்க. அந்த வகையில Bigg Boss வீடு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சூனியக்கார வீடு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசன் Bigg Boss வந்து மக்கள் மத்தியில இதுவரையா பெரிய அளவுல ரீச் ஆகல அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் போன சீசன்ல VijaySethupathi ஒழுங்கா ஹோஸ்ட் பண்ணல. அதே மாதிரியே இந்த சீசன்ல இறங்கின promo க்கள் எதுவுமே அந்த அளவு இம்பாக்ட கிரியேட் பண்ற மாதிரி பெரிய ஹைப்பை கொடுக்குற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நார்மலா எடுத்து வச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த சீசன் தரமா இருக்கும் அப்படிங்கறதான் எதிர்பார்ப்பு. எதுக்காகனா போன சீசனை பொறுத்தளவுல ஸ்டார்டிங் promo எல்லாம் பார்க்கும்போது கமல் சார் எல்லாம் கிழிச்சு நட்டிருந்தாங்க. அதாவது கமல் சார் பண்ண எந்த தப்புமே நான் பண்ண மாட்டேன், மக்களின் குரலா நான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹைப்போட தான் VijaySethupathi Bigg Boss சீசனுக்குள்ள என்ட்ரி கொடுத்தாரு. ஆனா அந்த ஹைப் எல்லாமே போலியாயி என்னடா இதுக்கு கமல் சாரே பரவாயில்ல அப்படின்னு விஜய் சேதுபதியை கழுவி ஊத்துற அளவுக்கு தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருந்துச்சு. அதே நேரத்துல இந்த சீசன் வந்து பெரிய ஹைப் எல்லாம் கிடையாது. கண்டிப்பா Bigg Boss சீசன் தொடங்குனதுக்கு அப்புறமா பல சர்ச்சைகள் வெடிக்கும். அதுக்கப்புறமாவது இந்த சீசனை கரெக்டா ஹேண்டில் பண்றாரா VijaySethupathi அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்களா களமிறங்க போறவங்க இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் பட்டியல் வந்து வெளியாயிருக்குது. இதுல பல பேர் வந்து நமக்கு பரிச்சயம் இல்லாத நபர்களா தான் இருக்கிறாங்க. அதனாலேயே இந்த நிகழ்ச்சிக்கான சுவாரஸ்யம் அதிகமாறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த லிஸ்ட்டை பொறுத்தளவுல முதல் போட்டியாளராக Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இர்ஃபான். என்னப்பா ஃபுட் ரிவ்யூவர் இர்ஃபானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லங்க. இவரை பொறுத்தளவுல மலேசியால ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பல படங்கள்லயும் துணை நடிகரா நடிச்சிருக்காரு. இவர் இந்த சீசன் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அதாவது கடந்த ரெண்டு சீசனா தான் வெளிநாட்டுல இருந்து யாருமே உள்ள வரல. அதனால ஆடியன்ஸோட எண்ணிக்கையும் குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த வகையில வெளிநாட்டு ஆடியன்ஸை கவர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே மலேசியால இருந்து இர்ஃபான் களமிறக்கப்படுறதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ரெண்டாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யா. இவங்களை பொறுத்தளவுல நாட்டுப்புற கலைஞருங்க, டான்சர். அது மட்டும் இல்லாம இவங்களை பொறுத்தளவுல வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கதா பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா கண்டென்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது. என்டர்டெயினும் பண்ணுவாங்க, அதாவது டான்ஸ் ஆடியும் என்டர்டெயின் பண்ணுவாங்க. அதே நேரத்துல நாட்டுப்புற கலைஞருங்க. அஞ்சாவது சீசன்ல தாமரை எந்த அளவு ஒரு கேம் ஆடினாங்களோ அதே கேமை ரம்யா கிட்ட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரோஷன். இவரை பொறுத்தளவுல சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலான ஆளுதாங்க. வைரலான பாட்டை ரீல்ஸ் பண்ணி போடுவாரு. அதுலயும் குறிப்பா ரவீனா கூட பல ரீல்ஸ் பண்ணிருப்பாரு. அதாவது எல்லா சீசன்லயுமே வயசு கம்மியான ஒரு பையனை Bigg Boss வீட்டுக்குள்ள விடுவாங்க. எதுக்கு? மக்கள் கிட்ட அடி வாங்குறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லைங்க. காதல் கண்டென்ட் பண்ண போறேன் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது ஒன்ன பண்ணி மக்கள்கிட்ட திட்டு வாங்குவாங்க. அந்த கேட்டகரியில இந்த வாட்டி ரோஷன் சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கு மஞ்சுநாதன். அதாவது போன சீசனை பொறுத்தளவுல பேச்சாளர்கள், அதாவது பட்டிமன்ற பேச்சாளர்கள் மூணு பேரை Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுருந்தாங்க. மஞ்சரியா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், ஆர்ஜே ஆனந்தியா இருக்கட்டும், பேச்சுல அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல பட்டிமன்ற பேச்சாளர் கொங்கு மஞ்சுநாதன் Bigg Boss வீட்டுக்குள்ள போறதா சொல்லப்படுது.
அடுத்ததா இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மணிகண்டன். அதாவது இவரை பொறுத்தளவுல ஒரு பாடி பில்டர், மிஸ்டர் வேர்ல்டு பட்டம்லாம் வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சர்ச்சைக்கு பெயர் போன ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தார் அப்படின்னா வெளியும் பல கான்ட்ரவர்சி வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜே பார்வதி. யாரு கான்ட்ரவர்சிக்கு பேர் போன ஆளுன்னு சொல்ற என்ன விடவா அப்படிங்கிற அளவுக்கு விஜே பார்வதி கான்ட்ரவர்சியில பேர் போன ஒரு நபர் தான். கண்டிப்பா இந்த சீசனை பொறுத்தளவுல ஏழாவது சீசன்ல மாயா எப்படி ஒரு ரோல் பிளே பண்ணாங்களோ அதே ரோலை இந்த சீசன்ல விஜே பார்வதி பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதே மாதிரியே எல்லா மொழியிலையுமே எல்ஜிபிடி கியூல இருந்து யாராவது ஒரு நபரை உள்ள தூக்கி போட்டு சமூகத்துல புரட்சி பண்ண போறேன் அப்படிங்கிற பேர்ல ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே தமிழ் சீசன்லயும் ஒண்ணு நடக்க போகுதுங்க. ஆமாங்க, எல்ஜிபிடி கியூக்கு ஆதரவாளராக இருக்கிற மாலினி இந்த சீசன்ல உள்ள போறதா சொல்லப்படுது. இவங்களாலையும் கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரியே அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் திவாகர். என்னப்பா இவன்லாம் உள்ள இருக்கானா, வெளியே இருக்கும் போதே இவன் பேசுறதெல்லாம் கேட்க முடியாது, Bigg Boss வீட்டுக்குள்ள இவன் மூஞ்ச வேற பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேக்குறீங்களா? ஆமாங்க, என்ன பண்ண, இந்த சீசனை எப்படியாவது தூக்கி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே சர்ச்சை பிரபலங்களா உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. அந்த வகையில திவாகரும் கன்ஃபார்மா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்காரு அப்படிங்கறது தான் செய்தியா இருக்குது. என்னப்பா எட்டு பேர் பேரை சொல்லிட்டு Vijay Tv ப்ராடக்ட் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இனி வரப்போறதெல்லாம் Vijay Tv ப்ராடக்ட் தாங்க. அதாவது போன சீசன்ல பவித்ரா ஜனனி வந்து ஒரு சேஃப் கேம் ஆடினாங்க. அவங்க நடிச்ச சீரியல்ல ஹீரோவா பண்ண வினோத் பாபு இந்த சீசன்ல இருக்காரு. அதாவது இவரை பொறுத்தளவுல இவர் சிறந்த நடிகர். அது மட்டும் இல்லாம விஜயும் கூட சூப்பரா மிமிக்ரி பண்ணுவாரு. செம டேலண்டான பர்சன் தான். இவரும் இந்த சீசன்ல இருக்காரு. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பத்தாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெமி. இவங்களை பொறுத்தளவுல குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல ஒரு கோமாளியா வந்திருப்பாங்க. செமையா என்டர்டெயின் பண்ணிருப்பாங்க. ஜாலியான டைப், எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட இன்னொரு முகம் நமக்கு தெரியாது. அவங்க வந்து ஒரு பாஸ்கெட் பால் பிளேயரும் கூட. கண்டிப்பா பிசிக்கல் டாஸ்க்லயும் டஃப் கொடுப்பாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதினோராவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கமருதீன். என்னப்பா கமருதீனா அப்படின்னு கேட்டீங்கன்னா குமரன்ங்க. அதாவது மகாநதி சீரியல்ல குமரனா நடிச்ச கமருதீன் இந்த சீசன்ல இருக்காராம். அதே சீசன்ல நடிச்ச ஆதிரை சவுந்தரராஜனும் இந்த சீசனுக்குள்ள இருக்கிறாங்களாம். மகாநதி சீரியல் ரொம்பவே சிறப்பா போச்சு. குமரன் கேரக்டர்ல உண்மையாவே கமருதீன் கலக்கி இருந்தாரு. அவரோட உண்மையான குணம் என்ன, அவர் எப்படி கேம் ஆட போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல பதிமூணாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபரிநாதன். இவருமே Vijay Tv ப்ராடக்ட் தாங்க. பொன்னி அப்படிங்கிற சீரியல்ல சக்தி கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இவரும் இந்த சீசன்ல உள்ள இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்ச நேகாவும் இந்த சீசன்ல இருக்கிறாங்க. இப்போதைக்கு பதினாறு பேர் ஆயிருச்சுங்க. இது இல்லாம உமர், அரோரா இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்குது. இன்னும் அவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் ஆகல அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த போட்டியாளர்களோட லிஸ்ட்டை பார்க்கும்போது ரொம்பவே வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரே கேட்டகரியில இல்ல, ஆனா எல்லாமே சர்ச்சை பிரபலங்கள் தான். கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்களால பல சர்ச்சைகள் வெடிக்கும். என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இருக்காது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சீசன்ல இவங்க எப்படி கேம் ஆட போறாங்க, VijaySethupathi வீக்கெண்ட் எபிசோட எப்படி கொண்டு போக போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பதினெட்டு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.